வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, திமுகவுடைய எம்பி கனிமொழி இருக்காங்களே, அவங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த திமுக எம்பிக்களும் பாராளுமன்றத்தில் போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. தர்மேந்திர பிரதான் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடெஸ்ட் நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஐடி விங்கு, திமுக எம்பிக்கள்லாம் கொந்தளிச்சு பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, எப்ப தமிழ்நாட்டு மக்களை தர்மேந்திர பிரதான் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு எப்ப சொன்னாரு? தமிழ்நாட்டு மக்களை சொல்லல, அவர் யாரை சொன்னாரு அப்படின்னா திமுகவினர்களை சொன்னாரு, திமுகவுடைய எம்பிக்களை சொன்னாரு அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. கனிமொழி அவர்கள் ஒரு கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு? மக்களவையுடைய சபாநாயகருக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க, ஸ்பீக்கருக்கு. ஓம் பிர்லா இருக்கார்ல, அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, தர்மேந்திர பிரதான் அவர்கள் மீது ஆக்ஷன் எடுக்கணும், ஏன்னா அவர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாத்தையும் மீறிட்டாரு, மரபை மீறி வந்து பேசிட்டாரு, அதனால என்ன பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, மிஸ்லீடு பண்ணிட்டாங்க, தமிழக மக்களை மிஸ்லீடு பண்றாங்க அப்படின்னும், டிஸ்ஹானஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அன்டெமோக்ராட்டிக், ஜனநாயகமற்றவர்கள் அப்படின்னு திமுக எம்பிக்கள், திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய எம்பிக்களை வந்து குறிப்பிட்டிருக்காரு. அன்டெமோக்ராட்டிக் அப்படின்னும், அன்சிவிலைஸ்டு, நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை பார்த்து சொல்லிட்டாரு. அதனால ஸ்பீக்கர் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு மக்களவையுடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களுக்கு கனிமொழி அவர்கள் கடிதம் எழுதியிருக்காங்க. சபாநாயகருக்கு எழுதின கடிதத்துல எந்த இடத்துலையும் தமிழ்நாட்டு மக்களை நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொன்னதாக கனிமொழி அவர்கள் குறிப்பிடவே இல்லை. ஆனா சமூக வலைதளத்துல பதிவு போட்டிருக்காங்க கனிமொழி அவர்கள். கடிதம் எழுதினதுக்கு அப்புறம் சமூக வலைதளத்துல என்ன பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு மற்றும் எட்டு கோடி தமிழக மக்களை அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டாரு, நாகரிகமற்ற மக்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடையும் எட்டு கோடி தமிழக மக்களையும் சொல்லிட்டாரு தர்மேந்திர பிரதான் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் இப்படி போட்டிருக்காங்க. ஆனா ஸ்பீக்கருக்கு எழுதின கடிதத்துல திமுக எம்பிக்கள் மற்றும் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய எம்பிக்களை அன்சிவிலைஸ்டு, நாகரிகமற்றவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னா கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. ட்விட்டர்ல பதிவு போடும்போது பொய்யான செய்தியை பதிவாகவும், கடிதத்தில் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சோ அதையும் குறிப்பிட்டிருக்காங்க கனிமொழி அவர்கள். ஏன்னா கடிதத்தில் பொய் சொல்ல முடியாதுல்ல, அதுவும் லோக்சபா ஸ்பீக்கருக்கு எழுதக்கூடிய கடிதத்தில் பொய்யான செய்திகளை வந்து போட்டு அவங்க கடிதமாக எழுத முடியாது. ஏன்னா ஸ்பீக்கர் அந்த ஸ்பாட்ல தான் இருந்திருக்காரு, அவருக்கு தெரியும் சென்ட்ரல் மினிஸ்டர் என்ன பேசினாரு, யாரை அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னாரு அப்படின்னு அவருக்கு தெரியும், ஓம் பிர்லா அவர்களுக்கு தெரியும். அதனால மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக தமிழ்நாடு மக்களையே சொல்லிட்டாங்க நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான பிம்பத்தை திமுக கட்டமைக்க பார்க்கறாங்க அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அண்ணாமலை சிம்பிளா சொல்றாரு, மேடம் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நீங்க பரப்பக்கூடிய இந்த பொய்யான விஷயங்கள் எல்லாத்தையும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. தர்மேந்திர பிரதான் திமுக திமுகவுடைய கூட்டணி எம்பிக்களை தான் அப்படி சொன்னாரே தவிர தமிழ்நாடு மக்களை எந்த இடத்துலையும் குறிப்பிடலை. உடனே நீங்க சொல்லலாம், இவங்களாம் ரெப்ரசன்டேட்டிவ் தானே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தானே, அவங்கள இப்படி சொன்னா அது மக்களை குறிக்கிற மாதிரி தானே அப்படின்னு நீங்க வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கலாம். அப்படி பார்த்தா சின்னவர் உதயநிதி stalin இருக்கார்ல, அவர் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களை பல்வேறு மேடைகளில் அருவருக்கத்தக்க வகையில் வந்து பேசியிருக்காரு. அப்போ நாட்டு மக்களையே உதயநிதி பேசிட்டாருன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அப்படின்னு அண்ணாமலை அவருடைய ஸ்டைலில் செக்கை வந்து வச்சிருக்காரு. இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.